Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். வாங்க, இன்றைக்கான video செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம எதில் விட்டுருந்தோம்னா, நம்ம இந்த இதிலெல்லாம் நம்ம டச் விட்டு அடித்து இதில் வந்து நம்ம நிப்பாட்டி இருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று ஆஃப் டே தான் வேலைக்கு போயிருந்தோம். அதனால நம்ம அதில் கொஞ்சம் குறை விட்டுருந்தோம். ஸோ அதிலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த மேலே இந்த ரெட்டு இது எல்லாமே இந்த அண்ணன் போட்டிருக்காங்களே, இந்த ரெட்டு இன்றைக்கி எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சிருக்கோம். இந்த டச்சு விட்டு இந்த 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 கோயில் இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நவக்கிரகங்களும் இருக்கும்ல, அந்த இது அந்த கோபுரம் அது. இது நம்ம ஐயா லிங்கம் இருக்கிற கோபுரம், சரிங்களா? இது எல்லாமே இன்றைக்கி டச் விட்டு போட்டு இது நல்லா செமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே எல்லாமே ரெட்டு ப்ளூ எல்லாமே சேர்ந்து எல்லாமே செமையாக அடித்து முடிச்சாச்சு உருப்படியாக. மேலே கோல்டுலாம் வச்சுருக்கோம். அது உங்களுக்கு வீடியோவில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோல்டுலாம் வச்சு செமையாக பண்ணியிருக்கோம். இப்போ இதுவுமே உங்களுக்கு video எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நல்லா செமையாக ஃபைனலாக பாருங்கள். அவுட்புட்டு செமையாக விழுந்துருக்கு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது. கலரு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் விடாமல் கொஞ்சம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்னதெல்லாம் நம்ம வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கோம் எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வாரோம் எல்லாமே உங்களுக்கு புரியும், சரிங்களா? நம்ம எதுனாலும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்ணுனதுனால உங்களுக்கு காமிக்கிறோம். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த அவுட்புட்டு பார்த்தீங்களா எவ்வளோ செம்மையாக அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? கலரு க்ரீனும் எல்லோவும் செம்மையாக விழுந்துருக்குங்க. இதுலேயுமே கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருக்குது. அதையுமே நம்ம மேஸ்திரி வந்து அவங்க நான் பார்த்துக்கிறேன், நீ டைம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு போ அப்படின்னாங்க. அதனால எல்லாமே நான் அவுட்புட்டு எடுத்து சரி உங்கள்கிட்ட காட்டணுமேங்கிறதுக்காக இந்த லைட் செட்டிங்லாம் போட்டு கோயிலை பக்காவாக பண்ணியிருக்காங்கங்க. நான் எதிர்பார்க்கலவே இந்த கோயிலை நான் இன்றைக்கி தான் போயிருக்கேன். ஆனால் எதிர்பார்த்ததை விட செம்மையாக பண்ணியிருந்தாங்கங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் பெயிண்டர் சேனலை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா, சரிங்களா? இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கொஞ்சம் விடாமல் பாருங்கள், சரிங்களா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு, சரிங்களா? நானும் மேலும் மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை கொஞ்சம் விடாமல் பாருங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே அவுட்புட்டில் வந்து எல்லாமே இன்றைக்கி செமையாக அமைஞ்சிருச்சுங்க. எல்லா கலருமே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா சூப்பராக விழுந்திருக்கு. மெயினாக அந்த சிவன்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா செமையாக பண்ணி கொடுத்துரும். மேலும் மேலும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான video உங்களுக்காக காத்திருக்கு. ஸோ வாட்ச் பண்ணுங்கள். நான் உங்கள் பெயிண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே, பாய்.